விஜய் முதலமைச்சராக ஆகிவிட்டால் இன்றைக்கி பேசுகிறவங்கெல்லாம் நாளைக்கு முகத்தை எந்த பக்கம் வச்சுக்குவாங்க? ஏன் விஜயகாந்தை பேசவில்லையா? எதிர்கட்சியெல்லாம் பேசலையா? இன்னைக்கு குடிச்சிட்டாரு, ஒருத்தனை அடிச்சிட்டாரு அப்படின்னெல்லாம் பேசலையா? அதாவது பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும், வள்ளுவர் சொன்னது. இன்னான்னா துன்பம். ஒருத்தனுக்கு நீ துன்பம் செஞ்சீன்னா கண்டிப்பாக அதே அளவு உனக்கு பின்னடி வரும். சத்தியமான உண்மை. இப்போ ஒரு முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாரா, மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது நினைக்கிறாராங்கிறது வேறு விஷயம். யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாஸ் காட்டினா, கூட்டத்தை கூட்டினா உடனே எதிர்கட்சிகள், அவரை பிடிக்காதவங்க எல்லாரும் பேசுகிறதே வழக்கமாக போய்விட்டது. இது மனித இயல்பு, இயற்கையிலே உள்ள மனிதனுக்குள்ள குணங்கள். இதை